ஆ இதுதான் உங்களுக்கு வெங்காயத்தாள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். இப்போ நான் வந்து இதை எப்படி ஈஸியாக நறுக்கிறது, ஒவ்வொரு வீட்டில் வந்து ரெண்டு ரெண்டாக நாலு நாளாக எடுத்து வந்து கட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஈஸியாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கட் பண்ணுறது எப்படி அப்படின்றது உங்களுக்கு காட்டிடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி பூ இருக்குல்ல, உங்களுக்கோசரம் அதை விட்டு வச்சுருக்கேன். இந்த பூ இருக்குல்ல, இந்த மாதிரி இருக்கிற பூவெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கத்தியில் அந்த பூவை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துருங்க. நான் வந்து உங்களுக்கோசரம் விட்டு வச்சுருக்கேன், ஏற்கனவே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். பட் இதை உங்களுக்கு நான் வந்து காட்டணும் அப்படிங்கிறதுக்கோசரம் கட் பண்ணி கட் பண்ணாமல் வச்சுருந்தேன் நான். இப்போ இங்கே இந்த மாதிரி வந்து கட் பண்ணி அந்த மொ முனையில் இருக்கிற பூவெல்லாம் வந்து நீங்கள் எல்லாம் கட் பண்ணி எடுத்துடணும். எடுத்துட்டு ஏற்கனவே ஒரு ரப்பர் பேண்ட் பாருங்கள், இப்படி போட்டு வச்சுருக்கேன் நான். ஏற்கனவே ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்கேன். அது கூட இன்னொரு ரப்பர் பேண்ட் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இந்த இடத்துல போட்டு வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஓரளவு எல்லாம் சேர்கிற இடத்துல, முடிவாக இருக்கிற இடத்துல இது பண்ணிங்க. வச்சுட்டு எவ்வளோ முடியுமோ அதை வந்து நறுக்க ஆரம்பிச்சிருங்க. அப்படியே பிடிச்சிக்கோங்க, டக்கு டக்குன்னு சொல்லிட்டு நறுக்கிடலாம். பாருங்கள், தனித்தனியாக நறுக்கிறதுக்கு பதிலாக உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். பாருங்கள், இப்போ இருக்கிறது என்ன ஈஸி உங்களுக்கு. அந்த ரப்பர் பேண்ட் போட்டிங்கன்னா கையை விட்டு பிரியாது, உங்களுக்கு கையை விட்டு பிரியாது. தனித்தனியாக வந்து பிரிஞ்சு போச்சுன்னா எல்லாத்தையும் உட்காந்து நம்மளால் பண்ண முடியாது. பாருங்கள் பாருங்கள் அதை ஓகேங்களா. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ அந்த கிட்டத்தட்ட நம்ம வந்து அந்த ரப்பர் பேண்டு கிட்ட வந்துட்டோம் இல்லைங்களா. இப்போ அந்த ரப்பர் பேண்டை பின்னாடி கொஞ்சம் தள்ளிடுங்க. கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் தள்ளிட்டு திரும்பவும் கட் பண்ணுங்கள். அதே மாதிரியா அந்த ரப்பர் பேண்டு இருக்கிறது தான் நமக்கு சேஃப்டி, ஏன்னா பிரியாமல் இருக்கும். டக்கு டக்குன்னு ஒரு கட்டு என்ன கூட பத்து கட்டுனாலும் உங்களுக்கு அஞ்சு நிமிஷத்தில் நறுக்கலாம். பாருங்கள், அந்த ரப்பர் பேண்டு வர்றது வந்துடுச்சுன்னா இப்போ எடுத்துக்கங்க. எனக்கு பரவாயில்ல, ஓரளவு பின்னாடி நமக்கு ரப்பர் பேண்டு ஒன்று இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். எவ்வளோ ஆச்சு? ஒரு ரெண்டு செகண்டா அஞ்சு செகண்டு தான் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு கட்டு நறுக்கியாச்சு, அவ்வளோதான். இது இந்த மாதிரி வந்து நீங்கள் வெங்காயத்தாள் வந்து எத்தனை கட்டு வாங்கினாலும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி, உங்களுக்கு குயிக்காக வந்து வேலை முடிஞ்சிரும்னு வச்சுக்கோங்களேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.